நடைபெறும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் கரூர் சட்டமன்ற தொகுதியின் மாவட்ட செயலாளர் அண்ணன் ஏ செல்லமுத்து அவர்களே, இந்த இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை வகிக்கும் மாவட்ட செயலாளர் தேவராஜ் அவர்களே, இந்த மாநகர செயலாளர் இளங்கோவன் அவர்களே, வரவேற்புரை ஆற்ற இருக்கும் ஏர்ணாம்பட்டி சேகர் மாவட்ட செயலாளர் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கும் அறிவு வழக்கறிஞர் அறிவுமதி குளித்தலை சட்டமன்ற தொகுதி செயலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ச்சியாக தமிழகத்தில்
இது லைவ். பெரமையன் பெரமையன் மாநில அமைப்பாளர்
நடைபெறும் சாதிய படுகொலை கண்டித்தும் இந்த சாதிய படுகொலைக்கு எதிராக தனி சிறப்பு சட்டத்தை இயற்ற வலியுறுத்தி புரட்சி பாரதம் கட்சியின் சார் தலைவர் இளம் புரட்சியாளர் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் ஆணைக்கிணங்க தமிழகம் தழுவிய அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதோ பேசுற மைக்ல பேசுவார்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய கரூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் அண்ணன் செல்லமுத்து அவர்கள் உரையாற்றுவார்கள்.
ஜெய்ஹிந்த். புரட்சி பாரதம் கட்சியின் அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுக்க இந்த வன்கொடுமையை தடுக்க தனி சட்டம் இயற்ற வந்து தமிழக அரசை வலியுறுத்தி நடைபெறும் கவன ஈர்ப்பாட்டு ஆர்ப்பாட்டம் கரூர் தலைமை போஸ்ட் ஆபீஸ் நிலையம் முன்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மெயின் காரணம் தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்களிலும் இந்த வன்கொடுமையில் நிறைய பேருக்கு இன்னைக்கு கொலை கொள்ளை இப்படிங்கிற மாதிரி கொலை கொலை நடந்து கொண்டு இருக்கிறது.
யார் பேசுறாங்களோ அவங்க கிட்ட இந்த மைக்கை கொடுத்துருங்க. ஆன்
இது வந்து அரசாங்கம் இதுக்கு முழுமையாக தலையிட்டு இந்த வன்கொடுமைக்கு ஒரு தனி சட்டம் இயற்றி இது இனிமேல் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்காமல் ஒரு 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 பாதுகாப்பு, மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
ஆன்ல
எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை இந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்தால் அது முழுமையாக அரசாங்கம் தான் இதை பொறுப்பேற்று இந்த வன்கொடுமை இனிமேலும் நடக்காம பாதுகாக்கிற தலைமையை நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கொண்டு எங்களுடைய தலைவர் பூவ ஜெகன்மூர்த்தி அவர்கள் ஆணைக்கிணங்க இன்று நடைபெற்றதுக்கு வணக்கத்தை தேடிக்கொண்டு முடிக்கின்றேன். அடுத்தது மாநில செயலாளர் பரமையன் அவர்கள் பேசுவார்.
இன்று இங்கே ஆர்ப்பாட்டம்,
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 இன்று இங்கே ஆர்ப்பாட்டம்.
புரட்சி பாரதம் சார்பினிலே,
புரட்சி பாரத சார்பினிலே,
புரட்சி பாரதம் சார்பினிலே,
புரட்சி பாரத சார்பினிலே
ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், இன்று இங்கே ஆர்ப்பாட்டம்,
ஜெகன்மூர்த்தியார் ஆணைக்கிணங்க தமிழக ஆர்ப்பாட்டம். இன்று இங்கே ஆர்ப்பாட்டம்,
இன்று இங்கே ஆர்ப்பாட்டம்,
இன்று இங்கே ஆர்ப்பாட்டம்.
புரட்சி பாரதம் சார்பினிலே,
புரட்சி பாரதம் சார்பிலே ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க
ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க தமிழக தழுவிய ஆர்ப்பாட்டம், தமிழக தழுவிய ஆர்ப்பாட்டம்.
தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
ஆணவ படுகொலையை, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
தடுத்து நிறுத்து, கட்டுப்படுத்து,
தடுத்து நிறுத்து, கட்டுப்படுத்து.
சாதிய ஆணவ
சாதிய ஆணவ
படுகொலையை கட்டுப்படுத்து, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
படுகொலையை கட்டுப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
ஆணவ கொலைக்கு எதிரான
ஆணவ கொலைக்கு எதிராக
தனி சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
தனி சட்டம் தனி ஏற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
ஆணவ கொலைக்கு எதிரான, ஆணவ கொலைக்கு எதிரான தனி சட்டம் இயற்று, இயற்று.
ஆணவ கொலைக்கு எதிராக, ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டம் ஏற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கைது செய், கைது செய்,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
ஆணவ கொலைக்கு ஆதரவாக, ஆணவ கொலைக்கு ஆதரவாக சோசியல் மீடியாவில் தொடர்ச்சியாக ஆதரவாக பேசும்
ஆணவ கொலைக்கு ஆதரவாக, ஆணவ கொலைக்கு ஆதரவாக சோசியல் மீடியாவை தொடர்ச்சியாக ஆதரவாக பேசும்
சாதி வெறியரை கைது செய்,
சாதி வெறியர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஆணவ கொலைக்கு ஆதரவாக,
ஆணவ கொலைக்கு ஆதரவாக,
ஆணவ கொலைக்கு ஆதரவாக
ஆணவ கொலைக்கு ஆதரவாக
சோசியல் மீடியாவில்
சோசியல் மீடியாவை
பேசும் சாதி வெறியர்களை கைது செய்,
கைது செய்.
இன்று இங்கே ஆர்ப்பாட்டம்,
இன்று இங்கே ஆர்ப்பாட்டம்,
இன்று இங்கே ஆர்ப்பாட்டம்.
இன்று இங்கே ஆர்ப்பாட்டம்.
புரட்சி பாரதம் சார்பினிலே, புரட்சி பாரதம் சார்பினிலே ஜெகன் மூர்த்தியார் ஆணை கிணங்க மாபெரும் ஆர்ப்பாட்டம், மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
புரட்சி பாரத சார்பிலே, புரட்சி பாரதம் சார்பிலே ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க மாபெரும் ஆர்ப்பாட்டம், மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, சட்டமேற்று, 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 சட்டமேற்று.
ஆணவ கொலைக்கு எதிராக, ஆணவ கொலைக்கு எதிராக
ஆணவ கொலைக்கு எதிராக, ஆணவ கொலைக்கு எதிராக
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டமேற்று, சட்டமேற்று.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, தடுத்து நிறுத்து, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, தடுத்து நிறுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, தடுத்து நிறுத்து, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, தடுத்து நிறுத்து.
ஆணவ கொலைகளை, சாதி வெறி கொலைகளை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
ஆணவ கொலைகளை, சாதி வெறி கொலைகளை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
காதலித்த காரணத்துக்காக, காதலித்த காரணத்துக்காக
காதலித்த காரணத்துக்காக, காதலித்த காரணத்துக்காக
கவின் என்ற இளைஞரை, பட்டியலின இளைஞரை அநியாயமாக அடித்துக் கொன்ற
கவின் என்ற இளைஞரை, பட்டியலின இளைஞரை அநியாயமாக அடித்துக் கொன்ற
கொலை பாதகர் சுர்ஜித்தை
கொலை பாதகர் சுர்ஜித்தை
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
காதலித்த காரணத்துக்காக
காதலித்த காரணத்துக்காக கவின் என்ற இளைஞரை,
கவின் என்ற இளைஞரை, பட்டியலின இளைஞரை அநியாயமாக அடித்துக் கொன்ற
பட்டியலின இளைஞரை அநியாயமாக அடித்துக் கொன்ற
கொலை பாதகர் சுர்ஜித்தை தூக்கிலிடு, தூக்கிலிடு.
கொலை பாதகர் சுர்ஜித்தை தூக்கிலிடு, தூக்கிலிடு.
சுபாஷினியின் தந்தையே தூக்கிலிடு, தூக்கிலிடு.
சுபாஷினியின் தந்தையை தூக்கிலிடு, தூக்கிலிடு.
சுபாஷினியின் தந்தையை தூக்கிலிடு, தூக்கிலிடு.
சுபாஷினியின் தந்தையை தூக்கிலிடு, தூக்கிலிடு.
அப்பாவி இளைஞனை, ஷெட்யூல் இன இளைஞனை
அப்பாவி இளைஞனை, இளைஞனை
பொறியாளர் கவின் செல்வகணேசை
பொறியாளர்
திட்டமிட்டு வரவழைத்து கண்ணில் மிளகாய் பொடி தூவிவிட்டு
திட்டமிட்டு வரவழைத்து கண்ணில் மிளகாய் பொடி தூவிவிட்டு சாதி வெறி செயலை
சாதி வெறி செயலை செய்து முடித்த கொலை வெறி செய்து முடித்த செய்து முடித்த கையினை சுர்ஜித்தை இந்த சுர்ஜித்தை தூக்கிலிடு, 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 தூக்கிலிடு.
செய்து முடித்த கையினை செய்து முடித்த சுர்ஜித்தை தூக்கிலிடு, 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 தூக்கிலிடு.
கொலை வெறி பாதகனை, சாதி வெறி கும்பலை தூக்கிலிடு, தூக்கிலிடு.
கொலை வெறி பாதகனை, சாதி வெறி கும்பலை தூக்கிலிடு, தூக்கிலிடு.
எத்தனை எத்தனை கொடுமையடா திமுக ஆட்சியிலே, எத்தனை எத்தனை கொடுமையடா திராவிட மாடல் ஆட்சியிலே, சமூக நீதி ஆட்சியிலே செத்து மடிந்த மீன மக்களடா.
எத்தனை எத்தனை கொடுமையடா திமுக ஆட்சியிலே, எத்தனை எத்தனை கொடுமையடா திராவிட மாடல் ஆட்சியிலே, சமூக நீதி ஆட்சியிலே செத்து மடிந்த மக்களடா.
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
பட்டியல் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, திராவிட மாடல் ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, திமுக ஆட்சியிலே ஆணவ கொலைகள் பெருகி போச்சு.
பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. திராவிட மாடல் ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. திமுக ஆட்சியிலே ஆணவ கொலைகள் பெருகி போச்சு.
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, ஆணவ கொலைகள் பெருகி போச்சு.
பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. ஆணவ கொலை பெருகி போச்சு.
கற்பழிப்பும் அதிகமாச்சு.
கற்பழிப்பு அதிகமாச்சு.
கஞ்சா விற்பனை பெருகி போச்சு.
விற்பனை பெருகி போச்சு.
திராவிட மாடல் ஆட்சியிலே கள்ள சாராயம் பெருகி போச்சு.
மாடல் ஆட்சியிலே கள்ளச்சாராயம் பெருகி போச்சு.
திமுக ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே எங்கும் கொள்ளை, எதிலும் கொலை.
திமுக ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே எங்கும் கொள்ளை, எதிலும் கொலை.
திராவிட மாடல் ஆட்சியிலே எங்கும் கொள்ளை, எதிலும் கொலை.
திராவிட மாடல் ஆட்சியிலே எங்கும் கொள்ளை, எதிலும் கொலை.
அடுத்தபடியாக நம்முடைய கிருஷ்ணா கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற செயலாளர் வேரணாம்பட்டி சேகர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றுவார்.
ஜெய்பி. நமது புரட்சி பாரத கட்சியின் மாநில செயலாளர் எங்களது அருமை அண்ணன் பாசமிகு ஜெகன்மூர்த்தியார் கேவி குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெறும் ஆணவ படுகொலை தடுக்க எங்கள் தலைவர் அவர்கள் நமது தமிழக அரசை நமது பட்டியலின மக்களுக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் மற்றும் இது ஆணவ படுகொலைகளை இனி தமிழகத்தில் எங்கும் நடைபெறக்கூடாது என்றும் எங்களது தலைவர் புரட்சி பாரத கட்சியின் தலைவர் அவர்கள் கண்டன உரை தமிழகத்தில் அனைத்து மாவட்ட தலைமையிடங்களில் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு நமது மாநிலத்திலிருந்து வழக்கறிஞர் பிரிவு மாநில அமைப்பாளர் வழக்கறிஞர் பிரிவு கா பெருமையன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் இதற்கு தலைமை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் ஏ செல்லமுத்து மாவட்ட செயலாளர் கரூர் சட்டமன்ற தொகுதி, முன்னிலை வகிப்பவர்கள் ஏ தேவராஜ் மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி, நகர மாநகர செயலாளர் கரூர் மாநகர செயலாளர் ஏ இளங்கோவன் அவர்களும், நமது இந்த நிகழ்ச்சியில் நன்றி உரையாற்ற இருக்கும் அறிவுமதி வழக்கறிஞர் அறிவுமதி மாவட்ட செயலாளர் குளித்தலை சட்டமன்ற தொகுதி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இன்று நமது தமிழகத்தில் தொடர்ந்து கொலை, கொள்ளை, ஆணவ படுகொலை, கற்பழிப்பு பல இந்த திமுக இந்த தமிழக அரசு ஆண்டு கொண்டு இருக்கிறது. நமது தமிழகத்தில் கள்ளச்சாராயம் மற்றும் மது போதகர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கஞ்சா விற்பனை மிக சுலபமாக கிடைக்கிறது, மது விற்பனை சுலபமாக கிடைக்கிறது. அனைத்து வீடு வீடுகளிலும் வீடுகள் வீடுகளுக்கு பக்கத்தில் பார்த்தா தெரு தெரு பக்கத்தில் பார்த்தா வீட்டுக்கு பக்கத்திலே பார்த்தா மது பாட்டில்கள் நிறைய கிடக்குதுங்க. மது போதகர்கள் அதிகமாக நடத்துறாங்க. அதனால வந்து ஆணவ படுகொலை வந்து வந்து சுலபமாக வந்து நடந்து கொண்டிருக்கிறது. கற்பழிப்பு வந்து நடந்து கொண்டிருக்கிறது. நமது தமிழக அரசு வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு ஒரு கோட்பாடு, ஒரு கட்டுப்பாடு, ஒரு சட்டங்களை வந்து ஒரு கடுமையாக இதுவரைக்கும் கொண்டு வராத காரணத்தினால்தான் இது மாதிரி நம்ம தமிழகத்தில் வந்து பல கொடூரமான செயல்கள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு எங்களது பாசமிகு எங்க தெய்வமாக இன்று விளங்கிக் கொண்டிருக்கும் நமது ஜெகன்மூர்த்தியார் அண்ணன் அவர்கள் ஆணைக்கிணங்க புரட்சி பாரத சார்பிலே மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசு உடனே வந்து தனி சட்டம் வந்து இயற்ற வேண்டும். ஆணவ படுகொலைகள் வந்து எதுவுமே வந்து இது இனி வந்து தமிழகத்தில் எங்கேயும் நடக்கக்கூடாதுன்னு வந்து எங்க தலைவர் வந்து ஆணையிடுகிறார். இந்த சட்டத்தை உடனே தமிழக அரசு இயற்ற வேண்டும். மாபெரும் போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக சரி சரி, மிக்க நன்றி.
சரி, தமிழக.
ஜெய் பீம்.
அடுத்தபடியாக குளித்தலை சட்டமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் அருள்மதி ஒரு சில வார்த்தைகள்.
ஜெய்பீம். தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வரும் ஆணவ படுகொலைகளை கண்டித்தும் ஆணவ கொலைகள் நடைபெறாமல் இருக்க தனி சட்டம் அமைக்க வேண்டும் என்றும் தமிழக அரசை வலியுறுத்தி இன்று மாநிலம் தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் இளம் புரட்சியாளர் அவர்களின் ஆணைக்கிணங்க நடைபெற்று வருகிறது.
இதில் கலந்து கொள்ள வந்துள்ள வழக்கறிஞர் பிரிவு அமைப்பாளர் அண்ணன் வழக்கறிஞர் தரமையன் அவர்களையும், கரூர் மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லமுத்து அவர்களையும், மாநகர செயலாளர் இளங்கோவன் அவர்களையும், கிருஷ்ணாபுரம் மாவட்ட செயலாளர் வீரம்பட்டி சேகர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். தொடர்ந்து ஆணவ படுகொலையானது நடைபெற்று வருகிறது. இதனை புரட்சி பாரதம் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இதற்கு முழு மிக விரைவில் தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்து தனி சட்டமான தனி சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்று இதன் வாயிலாக வலியுறுத்துகிறோம். நன்றி. மாநில வழக்கறிஞர் பிரிவு அமைப்பாளர் அவர்கள் உரையாற்றுவார்.
ஜெய்பீம். தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெறும் ஆணவ படுகொலைகளை தடுக்க தனி சட்டம் இயற்றிட தமிழக அரசை வலியுறுத்தியும், நெல்லையில் காதல் விவகாரத்தில் மென்பொருள் பொறியாளர் கவின் என்ற இளைஞர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் இளம் புரட்சியாளர் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் ஆணைக்கிணங்க தமிழகம் தழுவிய அளவில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய தலைவர் தலைமையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏன் இந்த தனி சட்டம் என்று தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்றால், இந்த சாதி வெறிபிடித்த சாதி வெறியர்களால் பெண்களும் ஆண்களும் தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்படுகிறார்கள். திருமணம் செய்து கொண்ட, கலப்பு திருமணம் செய்து கொண்ட, காதல் திருமணம் செய்து கொண்ட அந்த பெண்ணோ அந்த ஆணோ தொடர்ச்சியாக அந்த குடும்பத்தார்களாலேயோ அந்த சாதிய அமைப்புகளாலேயோ இல்ல அந்த உறவினர்களாலேயோ அதற்கு முறையான விசாரணை இல்லை. குற்றவாளிகள் ஏதோ ஒரு விசாரணை அமைப்பின் மூலம் தப்பித்துக் கொள்கிறார்கள். அதே போல்
ஏய், அந்த நம்பருக்கு கால் பண்ணாத.
வன்கொடுமை தடுப்பு சட்டம் செக்ஷன் பத்து என்ன சொல்வது என்றால், எந்த ஒரு ஆதிக்க சாதி ஆதிக்கவாதிகளால் அங்குள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆபத்தாக இருந்தால் அட்ராசிட்டி ஜோன் என்று அறிவிக்க வேண்டும் என்று வன்கொடுமை தடுப்பு சட்டம் பிரிவு பத்து சொல்கிறது.
வெய், அப்புறமா கால் பண்றேன், வெய்.
அதன்படி பார்த்தால் தென் மாவட்டங்களில், குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி போன்ற போன்ற மாவட்டங்களில் தொடர்ச்சியாக சாதிய படுகொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நாங்களும் எங்களுடைய தலைவர் அவர்களும் சட்டமன்றத்திலும் சரி, மாநில அளவிலான விஜிலன்ஸ் கமிட்டியிலும் சரி, தொடர்ச்சியாக இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் வேண்டும், சிறப்பு சட்டம் வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு கொண்டு இருக்கின்றோம். கண்ணகி முருகேசன் வழக்கில் இருந்து இன்று நெல்லையில் படுகொலை செய்யப்பட்ட கவின் வழக்கு வரையும் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய கட்சியின் சார்பாக நாங்கள் தனி சட்டம் வேண்டும், தனி சட்டம் வேண்டும், தனி சிறப்பு சட்டம் வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். சமூகத்தில் சமமற்ற என் மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக கட்டவிழ்க்கப்படும் வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தேசிய குற்ற ஆவண காப்பகம் என்ன சொல்கிறது? தமிழ்நாட்டில் தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. நாளுக்கு நாள் தலித்து மக்களுக்கு எதிராக ஏதோ ஒரு வடிவத்தில், ஏதோ ஒரு மூலையில், எங்கே ஒரு மனிதனால் ஆதிக்க சாதி வெறியனால் வன்கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று தேசிய குற்ற ஆவண காப்பகம் சொல்கிறது. இந்த பெரியார் மண்ணில் சமூக நீதி பேசும் இந்த மண்ணில், திராவிட மாடல் என்று பேசும் இந்த மண்ணில் அது அறுபது ஆண்டுகளுக்கு பிறகும் சாதி ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏற்கனவே நெல்லையில் நாங்குநேரியில் அந்த மாணவன் வீட்டிற்குள் புகுந்து வெட்டி படு வெட்டி வெட்டப்பட்டான். நாங்கள் நாங்கள் அதையும் தமிழக அளவில் உள்ள விஜிலன்ஸ் கமிட்டியில் எங்களுடைய தலைவர் அவர்கள் தொடர்ச்சியாக தனி சட்டம் வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். சில வழக்குகளில் அபிஷியல் விட்னஸ் கூட இந்த எஸ்சிஎஸ்டி வழக்குகளில் ஆசையிலாக போகிறது. இந்த வழக்குகளில் சாட்சிகள் பிறர் சாட்சியாக மாறி குற்றவாளிகள் தப்பித்து விடுகிறார்கள். மூன்று மாதத்தில் ஆறு மாதத்திற்குள் வழக்கு பதிவு செய்து குற்றப்பத்திரிகை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நம்முடைய வன்கொடுமை தடுப்பு சட்டம் சொல்கிறது. ஆனால் எந்த விசாரணை அமைப்புகளும் முறையாக விசாரணை செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதில்லை. அவ்வாறு தாக்கல் செய்தால் கூட சாட்சிகள் பிறர் சாட்சியாக மாறிவிடுகிறது. நாங்கள் இதை முறையாக ஆய்வு செய்து தமிழக அரசிடம் சாட்சிகள் அது அபிஷியல் விட்னஸ் சாட்சிகள் பிறர் சாட்சியாக மாறுகிறது, குற்றவாளிகள் தப்பித்து விடுகிறார்கள். குறிப்பாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இது அனைத்து வழக்குகளிலும் உள்ளது என்று நாங்கள் ஆதாரபூர்வமாக எங்களுடைய தலைவர் அவர்கள் நம்முடைய முதல்வர் தலைமையில் நடைபெற்ற விஜிலன்ஸ் கமிட்டியில் எடுத்துக் கூறினோம். அதே போல் இங்கே கலப்பு திருமணம் செய்து கொள்ளும் பெண்களும் ஆண்களும் சாதி வெறியர்களால் குறிவைக்கப்படுகிறார்கள். இந்த ஆவண கொலையை ஆதரித்து தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களில் ஆதரவாக சில தலைவர் என்று சொல்லிக் கொள்வார்கள், அந்த சமூகத்தின் தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள், தொடர்ச்சியாக ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்க தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஆணவ படுகொலையை ஆதரித்து சமூக வலைத்தளங்களில் பதிவிடும் சமூக விரோதிகளின் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இந்த கொலையை ஆதரித்து தொடர்ச்சியாக சில அமைப்புகளும் சில கட்சி தலைவர்களும் அறிக்கை விடுகிறார்கள், சமூக வலைத்தளங்களில் பதிவிடுகிறார்கள். அவர்கள் மீதும் சைபர் கிரைம் போலீஸ் அவர்கள் சைபர் கிரைம் மூலம் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இந்த வழக்கு கவின் படுகொலை செய்யப்பட்டதில் சுர்ஜித் அவர்கள் பெற்றோர்கள் மட்டுமல்ல, நெல்லையில் உள்ள கூலிப்படையும் உள்ளது என்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம். சிபிசிஐடி அவர்கள் அமைப்பு முறையாக விசாரணை செய்து அந்த சுர்ஜித்துக்கு உதவி செய்த நபர்கள் யார், அந்த கூலிப்படை யார் என்று கைது செய்ய வேண்டும். அதே போல் தமிழக அரசு சட்டமன்றத்தை உடனடியாக கூட்டி சிறப்பு தீர்மானம் கொண்டு வர வேண்டும். இந்த ஆணவ கொலைக்கு எதிராக சிறப்பு சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த நவீன் படுகொலையை இறுதியான ஆணவ படுகொலையாக இருக்க வேண்டும். அந்த படுகொலையை நாங்கள் புரட்சி பாரத வன்மையாக கண்டிக்கின்றோம். இது போன்ற படுகொலைகள் இனிமேல் நிகழாத வண்ணம் தமிழக அரசு அவர்கள் மீது இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். அந்த கொலைக்கு உதவி செய்த அனைத்து அனைத்து நபர்களும் கைது செய்யப்படும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய்பீம்.
தம்பி, இன்று தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெறும் ஆணவ படுகொலை தடுக்க தனிச்சட்டம் இயற்றிட தமிழக அரசை வலியுறுத்தி நடைபெறும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு நமது மாநில அமைப்பாளர் வழக்கறிஞர் பிரிவு வழக்கறிஞர் ரா தலைமையின் அவர்களை இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்ததற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் கரூர் கரூர் மாவட்ட செயலாளர், அரவக்குறிச்சி மாவட்ட செயலாளர், கிருஷ்ணராயபுரம் மாவட்ட செயலாளர், குளித்தலை மாவட்ட செயலாளர், மாநகர செயலாளர் மற்றும் நகர ஒன்றிய பேரூராட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புரட்சி பாரத கட்சியின் சார்பாக, கரூர் ஒருங்கிணைந்த மாவட்ட சார்பாக மற்றும் எங்களுக்கு இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு பர்மிஷன் கொடுத்த நமது காவல் ஆய்வாளர் அவர்களை அவர்களுக்கு நன்றியையும் மற்றும் எங்களுக்கு இதுவரைக்கும் தொடர்ந்து பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை புரட்சி பாரத கட்சியின் சார்பாக, கரூர் கரூர் ஒருங்கிணைந்த மாவட்ட சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்களுக்காக இதுவரைக்கும் பத்திரிகை நிபுணர் அவர்கள் எங்களது நிகழ்ச்சியை தொடர்ந்து எங்களது பத்திரிகையை வந்து பதிவிடுகிறார். அந்த பத்திரிகை நிருபர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி. ஜெய் பீம்.
தம்பி அப்படியே இல்லைங்க, ஒரு ஒரு போட்டோ எடு தம்பி. நம்மளது எங்களது கரூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்திற்கு தொடர்ந்து ஒளிபெருக்கி நீங்கள் தொடர்ந்து இலவசமாக நடத்தி கொண்டிருக்கும் அன்பு சவுண்ட் சர்வீஸ் அவர்களுக்கு எங்களது புரட்சி பாரத கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி. ஜெய்பி.